சேர்ந்து வாங்க பிரதர்.
வீட்டில் அம்மா அப்பா சொல்லிருக்கணும். ஓகே, tvk சொல்லு.
என்ன ஐயா மறைக்கிறீங்க?
tvk சொல்லு.
தமிழக வெற்றி கழகம் வெற்றிகரமா மூன்றாவது ஆண்டில் அடியெடுத்து வச்சு நாங்க இன்னைக்கு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதியை முதலமைச்சராக்குறதுக்கு எல்லா முயற்சிகளும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அங்க சிவகங்கை நகரத்துக்குள்ள இருபத்தி ஏழு வார்டுலையும் ஒவ்வொரு வார்டா நாங்க களப்பணி சென்றுகிட்டு இருக்கோம். அதே மாதிரி நேத்து ஒரு வார்டுல பாத்தீங்கன்னா தூய்மை பணியாளர் வந்து விசில் ஊதிட்டு போனதை அவமதிக்கிறது மாதிரி விசில் சின்ன விசிலை வாங்கிக்கிட்டு அவரோட ஒலிபெருக்கியை கொடுத்து இனிமே இதுலயே நீங்க வந்து எல்லாமே பண்ணணும்னு சொல்லி எங்களுக்கு வந்து ரொம்ப எங்க கட்சி சின்னத்தை வந்து அவமதிச்சிருக்காங்க. இது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இனிமேல் வந்து எங்க சின்னத்தை அவமதிக்கிற மாதிரி இருந்தா நாங்க கண்டிப்பான முறையில எங்களோட எங்க கட்சி சார்பா தக்க நடவடிக்கை எடுப்போம். இப்ப வந்து ரெட்டலை இருக்கு, ரெட்டலை கட்சி ரெட்டலை சின்னம் கொடுத்துருக்கனால ரெட்டலைய நம்ம என்ன பண்ண முடியும்? மரத்தை பூரா வெட்டிட முடியுமா? பஸ்ல விசில் அடிக்கிறாங்க. விசில் யாருதான் அடிக்கல சொல்லுங்க? சரி, விசில் வந்து அடிக்க கூடாதுன்னு விசில் சின்னத்தை மறைக்கிறீங்க. கையை வச்சு பசங்க அடிக்கிறாங்களே, அவங்க கையை ஒடிச்சிருவீங்களா? டிராபிக் போலீஸ் விசில் அடிக்கிறாரு, அவரை போய் நீங்க என்ன பண்ண முடியும்? நாங்க வந்து இது வரைக்கும் யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காம எங்களோட கட்சி சார்பா எங்களை எங்களுக்கு எங்களுடைய வேலையை கரெக்டா நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். தேவையில்லாம எங்களுக்கு இடையூறு கொடுக்குறாங்க. நாங்க கண்டிப்பான முறையில தமிழக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரை கண்டிப்பான முறையில நாங்க முதல் முதலமைச்சர் ஆக்குறதுக்கு எங்களால என்ன முடியுமோ அந்த வேலைகளை நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்கல. மத்த கட்சிக்காரங்க எங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாலும் அதை சகிச்சுக்கிட்டு போக சொல்லிதான் எங்க தலைவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. யார் பிரச்சனைக்கும் போகாதீங்க, நீங்க மக்களுக்கான வேலையை பாருங்க, மக்களுக்கு என்ன தேவைகளோ அதை செஞ்சு கொடுங்க, அதை மட்டும் தான் சொல்லியிருக்காரு. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க களப்பணிகள் பாக்குறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு, அதனால களப்பணிகள் பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவர் நேத்து எந்த தெருவுக்குள்ள விசில ஊதக்கூடாதுன்னு சொன்னாரோ அதே தெருவுக்குள்ள இன்னைக்கு நாங்க நகர சார்பா, சிவகங்கை நகர சார்பா, மகளிர் அணி சார்பா அதே தெருவுக்குள்ள விசில் ஊதிட்டு போய் ஒவ்வொரு வீட்லயும் விசில் சின்னத்தை அறிமுகப்படுத்தியிருக்கோம். அறிமுகப்படுத்தி ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம். எல்லாருமே பொதுமக்கள் எல்லாருமே விசில் சின்னத்துக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்குறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே ஆதரவு கண்டிப்பான முறையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தல தளபதி விஜய முதலமைச்சர் ஆக்கும்.
இந்த வாய்ப்பு இந்த தெருவில் அமைச்சு கொடுத்தவங்களுக்கு
எங்களுக்கு வந்து இன்னொரு வாய்ப்பு என்னன்னா, இந்த விசில் சின்னத்தை வந்து இன்னும் சில பேருக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம். ஆனா நேத்து இவர் பண்ண சம்பவத்தினால எல்லாருக்குமே தெரியாதவங்களுக்கு கூட விசில் சின்னம் தெரிஞ்சிருச்சு. அதுக்கு முத மொத வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப நாங்க நன்றி சொல்லிக்கிறோம். அவர் யாரா இருந்தாலும் சரி, நல்லா இருக்கட்டும்.
இதே இதே வார்டுல நாங்க உங்களுக்கு மரியாதை.
ராஜேஸ்வரி, நகர மகளிர் அணி அமைப்பாளர்.